ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. சீதக்களப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே. சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே.
உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதனக்கருளி புரியத்த காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கு மனமுமில்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்திய செவியில்.
பாலபிஷேகம்.
ஆ. எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. வித்தக விநாயக விரைகழல் சரணே. வித்தக விநாயக விரைகழல் சரணே.
அருவாள் பெரிய அருவா இருக்கும், கற்று கொடுத்து கட் பண்ணிட்டியா?
சுபனும்
சுபன் பிரேக்.
ரொம்ப குட்டியா.
அபிஷேகம் தினந்தோறும் செய்திடுவோம். திருக்கோயில் வந்து நின்று தோப்பு கரணம் போட்டிடுவோம். வரும் வினைகள் யாவும் இனி வந்த வழி சென்றிடுமே. வெற்றி தரும்.
வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். அன்னாபிஷேகம் செய்திடுவார் அடியார்கள் உந்தனுக்கே. அல்லல் பல நீங்கிடவே அடிதொழுது வேண்டிடுவார்.
தண்ணி தண்ணி.
கண்ணாலே நீ பார்க்க கவலையெல்லாம் விலகிடுமே. வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். சொர்ணாபிஷேகம் செய்திடுவார் சுந்தரனே உந்தனுக்கே. சுவையான கொழுக்கட்டை சுண்டலுமே படையலிட்டோம். சொன்னாலே இனித்திடுமே ஐங்கரனே உன்னாமம். சொன்னாலே இனித்திடுமே ஐங்கரனே உன்னாமம். வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். நல்லெண்ணெய் அபிஷேகம் நயமுடனே செய்திடுவோம். உள்ளத்தில் தூய்மையினை உண்டாகச் செய்திடுவாய். பக்தி எனும் நீரூற்று பெருகிடவே வைத்திடுவாய். வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய்.
சந்தனம் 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 பவுடர் சந்தனம்.
தண்ணீரில் அபிஷேகம் தவறாமல் செய்திடுவோம். நெஞ்சுக்கு நிம்மதியை நீ எமக்கு தந்திடுவாய். மனசாந்தி நீ வழங்க மகிழ்ந்திடுவார் அடியவரே. வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். இளநீரில் அபிஷேகம் செய்திடுவோம் ஐங்கரனே. இன்னல்கள் அத்தனையும் தானாக விலகிடுமே. குலம் வாழச் செய்பவனே கும்பிடுவோம் அனுதினமே. வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். மருத இலையால் அர்ச்சித்தால் மகப்பேறு தருபவனே. அகத்தி இலையால் அர்ச்சித்தால் இன்பங்கள்
ஒரு ரூபா காசு எடுத்துட்டு
ஆ,
சேர்ப்பவனே.
1 ருபி.
அரச இலையால் அர்ச்சித்தால்
புரியல.
1 ருபி காயின் அங்க டப்பால இருக்கு.
எதிரிகளை அழிப்பவனே.
ஒரு ரூபா காயின் ஒண்ணு அந்த டப்பால இருக்கும், எடுத்துட்டு வா.
வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய்.
கை கட்டிட்டு உட்காந்து.
புது வீடு புகுமுன்னே யாகங்கள் நடத்திடுவோம். பொன்னோடு பொருள் சேர உனை போற்றி பாடிடுவோம். பொன்னோடு பொருள் சேர உனை போற்றி பாடிடுவோம். நவகோளும் நன்மை தர நாடிடுவோம் முன்னருளை.
அப்பு அப்பு
வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய்.
வழக்குகளில் ஜெயித்திடவே வலம் வருவோம் ஐங்கரனே. வற்றாத வளம் பெருக வரமள்ளித் தருபவனே. தழைக்க வேண்டும் குலமென்று தாழ்பணிந்தோம் பக்தியுடன். வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். வரசித்தி நாயகனே வையகத்தை ஆள்பவனே. வள்ளியவள் திருமணத்தை முன்னிருந்து முடித்தவனே. கரம் குவித்தோம் கஜமுகனே கருணைக்கு இலக்கணமே. வெற்றி தரும் வேழவனே கணபதியே விழித்தெழுவாய். அதிகாலை விழித்தெழுந்து நன்னீரால் நீராடி நெற்றியிலே நீரு பூசி திருவிளக்கு ஏற்றி வைத்து கதி என்று நின்னுடைய திருவடிகள் பற்றிவிட்டோம்.